இதேபோல மதுரை மாவட்டம் மேலூர் சுற்றுவட்டார கிராமங்களிலும் பலத்த காற்றுடன் பலத்த மழை பெய்தது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ராஜகிருஷ்ணன். ராஜகிருஷ்ணன், எவ்வளவு நேரமாக இந்த மழை பெய்தது? பலத்த காற்று வீசியதன் காரணமாக ஏதேனும் சேதம் ஏற்பட்டிருக்கிறதா?
வணக்கம் மேடம். மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியத்துக்கு உட்பட்ட மேலவளவு, சென்னகரம்பட்டி, சாணிப்பட்டி, சேக்கிப்பட்டி, கம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் இன்று மாலை வேளையில் திடீரென பலத்த சூறாவளி கனமழையானது சுமார் முதலாக கொட்டி தீர்த்தது. மழை நீர் தெருக்களில் பெருக்கெடுத்து ஓடி காற்று காரணமாக மேலவளவு கிராமம் சேதமாகியுள்ளது. மதுரை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருந்த நிலையில் தற்போது உட்பட்ட சேக்கிப்பட்டி, மேலவளவு, எட்டிமங்கலம் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் பலத்த காற்றுடன் வருகிறது. தொடர்ந்து பெய்து ஓடுகிறது. மரங்கள் முறிந்து விழுவதால் பிடிக்கப்பட்டுள்ளது. சுற்றுவட்டாரத்தில் பெய்து வரும் மழையின் காரணமாக கடந்த மூன்று நாட்களாக அதிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ராஜகிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.